என்ன பொருள் தயார் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு கிழிக்கணும். நார் சைஸ் வாரியாக ஒரு டூ சிஎம் த்ரீ சிஎம்ன்ற மாதிரி கிழித்து வச்சுக்கிட்டு அப்புறமேலு அதை வந்து தண்ணியில் போட்டு நம்ம வந்து ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு பின்னாடி அதை திரும்ப எடுத்துகிட்டு வந்து என்ன பொ பொருள் தயார் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு அதில் வந்து அந்த அச்சு மேலே வச்சு பின்னல் பின்னுவாங்க. என்ன அச்சு கொடுக்குறோமோ அந்த அச்சு மாதிரி இந்த டிசைனும் வந்துடும். தேவைகள் அதிகமாக இருக்குது, எங்களால் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் இப்பொழுது இருக்கிறது. குறைஞ்சது இந்த ஐந்து வருட காலங்கள் பார்த்திங்கன்னா வாழைப்பூவு விற்பனைக்கு போயிடுது, வாழைத்தண்டு விற்பனைக்கு போயிடுது. அப்போ மரங்கள் மட்டும்தான் வீ வீணாகிக்கிட்டு இருந்தது. அந்த மரங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு பண்ணலாம் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மாதங்களாக திருநெல்வேலியில் எங்களுடைய கிளை நிறுவனமாக Jothi Banana Fibre Unit நிறுவனத்தை ஏற்படுத்தி சேரன்மாதேவி என்ற ஊரில் சுற்றி இருக்கிற கிராம பெண்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்க வேண்டும் நோக்கத்தோடு இங்கே வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது பேர் பெண்கள் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதில் வந்து வெளிநாட்டுகளில் வந்து இந்த மாதிரி பொருட்களுக்கு தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து வாழை நார், வீணாகக்கூடிய வாழை நாரில் இருந்து கைவினைப் பொருட்களாக. என் பேர் ராஜா, நான் மதுரை மாவட்டத்தில் வந்து திருவேடன்ற வில்லேஜில் ஒரு சின்னதாக வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். அதை என்னென்னா வாழை நாரில் இருந்து பொருட்கள் தயார் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு பண்ணோம். இது வந்து விவசாயிகள் வந்து வீணாக வீணாகி கீழே வந்து மரங்களை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்க பயிர் வந்து அறுவடைக்கு பின் கொடுக்கக்கூடிய மரங்களை வந்து வீணாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதிலிருந்து நாங்கள் மதிப்பு கூட்டும் பொருளாக இதை தயார் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடு இதில் பார்த்தோம். அதில் வந்து வெளிநாட்டுகளில் வந்து இந்த மாதிரி பொருட்களுக்கு தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து வாழை நார், வீணாகக்கூடிய வாழை நாரில் இருந்து கைவினைப் பொருட்களாக பார்த்திங்கன்னா பேஸ்க, அதாவது கூடைகள், லேம்ப் சைடு, மின் விளக்குகள், அதுபோக மேட் ஐட்டங்கள், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களை வந்து தயார் பண்ணி அதாவது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகும் நிறுவனங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு ஒரு வருமானமும் கிடைக்கிறது. நாங்கள் வந்து மொ மொத மதுரையிலேருந்து நாங்கள் ஆரம்பித்தப்போ பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா வந்து Jothi banana fibre unit. இது மதுரையில் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பத்து பேர் வச்சு தான் ஆரம்பித்தோம். அவங்க இப்போ உள்ளது தற்போது வந்து மதுரையில் வந்து ஒரு நாற்பது பேர் வரை இந்த தொழிலில் ஈடுபட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த கடந்த மூன்று மாதங்களாக திருநெல்வேலியில் எங்களுடைய கிளை நிறுவனமாக Jothi Banana Fibre Unit நிறுவனத்தை ஏற்படுத்தி சேரன்மாதேவி என்ற ஊரில் சுற்றி இருக்கிற கிராம பெண்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்க வேண்டும் நோக்கத்தோடு இங்கே வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது பேர் பெண்கள் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
வாழை நாரை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். அப்பொழுது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்களும் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வாழைனா வாழை மா அந்த ம வாழைத்தாறு, அது வாழைக்காய் தான் விற்பனைக்கு போகும், வேறு எதுவுமே போகாது. அதில் இந்த குறைஞ்சது இந்த ஐந்து வருட காலங்கள் பார்த்திங்கன்னா வாழைப்பூவு விற்பனைக்கு போயிடுது, வாழைத்தண்டு விற்பனைக்கு போயிடுது. அப்போ மரங்கள் மட்டும்தான் வீ வீணாகிக்கிட்டு இருந்தது. அந்த மரங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த வாழை மரத்துலேருந்து அந்த மடலை எடுத்து காய வச்சு அதை வந்து பூ கட்டுறதுக்கு தான் யூஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் அதை யூஸ் பண்ண முடியும். தொண்ணூறு பர்சன்ட் வந்து வேஸ்ட்டாக கீழே தான் போட்டு கொஞ்ச நாள் கழித்து அது வந்து மண்ணோட மக்கிறதுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இல்லை தீயை வச்சு விட்ருவாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு மதிப்பு கூட்டம் பண்ணும் பார்க்கும்போது சில பொருட்கள் மூங்கில்ல இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏன் இந்த பொருளையும் இதில் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போமோன்னு பார்த்தோம். அது கொஞ்சம் சக்ஸஸாக வந்துச்சு. சக்ஸஸ் ஆகணும் பல கஷ்டங்களில் தான் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் இதை. அதனால் அதை சக்ஸஸ் பண்ணும்போது பார்த்தோம், சரி இது தேவைகள் அதிகமாக வரும்போது நாம் நிறைய இடங்களில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் நிறைய இடங்களில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது மதி மதிப்பு கூட்டும் பொருட்கள்னு கொண்டு போகும்போது சந்தைகள் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது எங் அதாவது தேவைகள் அதிகமாக இருக்குது, எங்களால் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் இப்பொழுது இருக்கிறது. தற்போது எங்களுக்கு வந்து இது வந்து மற்ற கிராமங்களும் மற்ற மாவட்டங்கள்ல இருந்தும் எங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் இந்த இந்த தொழிலை மேலும் விரிவுபடுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது பார்த்திங்கன்னா இந்த விவசாயிகள் வந்து நார் அந்த மரங்களில் வெ வெட்டி வீணாக போன மரத்தை யாரோ ஒரு அதுக்குன்னு ஒரு சில ஆட்கள் வந்து போய் அதை வந்து எடுத்து அவங்க தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. இதை டா நேரடியாகவே விவசாயிகள் வந்து அந்த மரங்களில் வந்து உரித்து காய போட்டு அந்த நார்களை எங்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு பயனாகவும் இருக்கும். அந்த அது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபாய்க்கு அந்த ஒரு மடல் கொடுக்குறாங்க அப்படின்னா அது டேரெக்டாக அந்த விவசாயிகளுக்கு போகும்போது அவங்க வந்து பலன் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்ககிட்ட வாங்கும்போது ஐம்பது காசுக்கு வாங்கி அவங்க என்னட்ட கொண்டு வந்து ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ டேரெக்டாக அவங்க கொடுத்தாங்கன்னா அந்த ரெண்டு ரூபா டேரெக்டாக நான் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படின்னும் போது ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரை எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும். எங்களுக்கு வந்து இந்த தொழில்னு ஆரம்பிக்கும் போது இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் நாங்கள் பண்ணணும். இது வந்து ஒரு கம்பெனிக்கு, வெளிநாட்டு கம்பெனிக்கு அனுப்புறதுனால இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாது. இவங்களுக்கு வந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாதுகாப்போட தொழில் நடத்தணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம். ஏன்னா பெண்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுவும் போக அவங்க பா உள்ளே வந்துட்டாங்க அவங்களுக்குன்னா பெனிஃபிட்டுன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு போகிறோம். அவங்களுக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வந்து பயோமெட்ரிக்கில் தான் பஞ்சிங் வைக்கணும். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி பயோமெட்ரிக்கில் பஞ்சிங் வச்சிடணும். அதுக்கு பின்னாடி வந்து அவங்களுக்கு யாருக்கும் இங்கே அலோடு இல்லை. அவங்க வந்து பயோ பயோமெட்ரிக்கில் வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கு இங்கே என்னென்ன ஆப்ஷன் கொடுக்குறோம்னா இஎஸ்ஐ பிடிக்கிறோம், பிஎஃப் பிடிக்கிறோம், தீபாவளிக்கு போனஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கட்டும்ன்றதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துக்கிறோம். இதில் மருத்துவ மருத்துவ காப்பீடு திட்டமும் தனியாக வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இப்போ ம மதுரை டிஸ்ட்ரிக்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் எல்லாம் சேர்த்திங்கன்னா மொத்தத்தில் வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் அளவுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தொழிலை தான் பார்க்குறாங்க. இது வந்து கவர்மெண்ட்டில் இருந்து ஒரு ஆர்டிஷன் கார்டுன்னு சொல்லி சொன்ன கைவினை பொருள் பொருள் தயார் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு கா கார்டு கொடுப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, இயற்கை பேரிடர் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ தான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கொரோனா டயத்துலலாம் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மூவாயிரரூபா மூவாயிரரூபா அந்த கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பா கொடுத்தாங்க. அந்த மாதிரி அந்த கார்டுகளும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழை விவசாயிகள்கிட்ட இருந்து அவங்க வந்து பயிர் அறுவடைக்கு பின், அதாவது வாழைக்காய் வெட்டினதுக்கு பின் அந்த மரங்களை வந்து வெட்டி எடுத்து குறைந்தபட்சம் வந்து ஒரு ஏழு நாட்கள் சூரிய வெளிச்சத்திலே காய வைக்கணும். அது காய வச்ச பின்பு அது வாழை மரங்களை வந்து நாங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒன் மந்த் ஸ்டாக் வைப்போம். ஸ்டாக் வச்சதுக்கு பின்னாடி அதை என்ன அதை எடுத்து நாங்கள் வந்து இங்கே செக்ரிகேஷன்ன்றது பண்ணுவோம். இது என்ன எப்படின்னா அதில் வந்து எல்லா நாரும் கலந்து வரும். அதாவது குவாலிட்டி அன்குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். இது அன்குவாலிட்டினா எக்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் இருக்காது. அப்போ அதை குவாலிட்டியிலேருந்து நாங்கள் பிரித்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்ததுக்கு பின்னாடி என்ன பொருள் தயார் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு கிழிக்கணும். நார் சைஸ் வாரியாக ஒரு டூ சிஎம் த்ரீ சிஎம்ன்ற மாதிரி கிழித்து வச்சுக்கிட்டு அப்புறமேலு அதை வந்து தண்ணியில் போட்டு நம்ம வந்து ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு பின்னாடி அதை திரும்ப எடுத்துகிட்டு வந்து என்ன பொ பொருள் தயார் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு அதில் வந்து அந்த அச்சு மேலே வச்சு பின்னல் பின்னுவாங்க. என்ன அச்சு கொடுக்குறோமோ அந்த அச்சு மாதிரி இந்த டிசைனும் வந்துடும். பின்னல்னால் ஒரு பொருள் தயார் பண்ணது குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அந்த பொருளை தயார் பண்ணி முடித்ததுக்கு பின்னாடி அதை வந்து அப்படியே கொண்டு போய் வெயிலில் காய வைக்கணும். வெளியில் காய வச்சதுக்கு பின்னாடி அந்த பீஸை திரும்ப நாங்கள் அதை எடுத்து அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பார்ப்போம். ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா ட்ரிம்மிங் ஒர்க்குன்னு ஒன்று வரும். அதை ஒர்க் பண்ணி முடித்ததுக்கு பின்னாடி அப்புறமேல் நாங்கள் பேக்கிங்க்கு போவோம். பேக்கிங் போனதுக்கு பின்னாடி தான் அவங்க வந்து எக்ஸ்போர்ட்டுக்கான பேக்கிங்கில் அவங்க பண்ணி பின்ன பின்னாடி தான் நாங்கள் அவங்களுக்கு அனுப்புவோம். அதுக்கு பின்னாடி ப்ராசஸ் நிறையா இருக்கிறது. அது லாகர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஹீட்டிங் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அப்புறம் எக்ஸ்போர்ட் பேக்கிங் இருக்குது. இதெல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி தான் ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கான அந்த பொருள் வந்து தயாராக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து தயார் பண்ணி ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறோம். அவங்க பார்த்திங்கன்னா வேர்ல்டு அளவுக்கு எல்லா கண்ட்ரிக்கும் அனுப்புகிறாங்க. இந்த கண்ட்ரின்னு நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஐரோப்பா கண்ட்ரி எல்லா கண்ட்ரிக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டில் திட்டங்கள் நிறையா இருக்குது. அதாவது பெண்களுக்கான திட்டங்கள் அதிகமாகவே கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கான வழிமுறைகள் வந்து இன்னும் சிலருக்கு தெரியாததுனால அவங்க வந்து போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் எங்களுக்கு கொடுக்குற ஆர்டர் கொடுக்குறவங்களே எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அவங்களுக்கு மந்த்லி ஒரு அந்த வீவர்ஸ்க்கு சேலரி போடணும்னா ஒரு ஏழாந்தேதி சேலரி போடணும்னா அவங்க அஞ்சாந்தேதி எங்கள் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் அனுப்பிடுறாங்க. அதனால் அந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்ல முறையில் போய்கிட்டு இருக்குது. இப்போ.
மார்க்கெட்டில் டிமாண்டு நிறையா இருக்கிறது. ஆனால் வந்து தொழில் பண்ணுறதுக்கான தொழிலாளர்கள் தான் எங்களுக்கு கிடைக்கிறதுல ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வந்து ஒவ்வொரு ஊர்கள்லையும் இருக்கிற கிராமப்புற பெண்கள் இந்த தொழிலை ஒரு ஆர்வத்தோடு கற்றுக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் இங்கே வந்தாங்கன்னா இலவசமாகவும் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பயிற்சி இலவசம்ன்ற பேரில் அவங்களுக்கு வந்து பத் ஒரு பதினஞ்சு நாள் வந்திருக்காங்க அப்படின்னா பதினஞ்சு நாளுக்கும் அவங்களுக்கு ஒரு ஊதியமாகவும் கொடுத்துட்றோம். அது போக எங்களுக்கு ஆண்டு வருமானம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எட்டு லட்ச ரூபாலேருந்து பத்து லட்ச ரூபா வரையும் நாங்கள் வருமானத்தை ஈட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த தொழிலை வேறு யாரும் பண்ணுறதுக்கு முன்னுதாரணமாக ஒரு விவசாயிகளே வர்றாங்க அப்படின்னா நாங்கள் அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் சப்போர்ட்டு, ட்ரைனிங் சப்போர்ட்டு இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆர்வமாக இருக்கோம். வந்து இதை கற்றுக்கிறதுனா எ எல்லாருமே வந்து கற்றுக்கலாம். பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் வந்து அவங்கள வரவேற்கிறோம். நன்றி.